காஞ்சி கேசன் பேசுகிறேன். நைட்டுக்கு வந்து உப்புமா ரெடி பண்ணலாங்க. இது வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், வெங்காயம். முதல்ல அந்த பருப்பு, கடுகு, சீரகம்லாம் போட்டு இது பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டு, அதுக்கப்புறம் ஆனியன் போட்டு இது மாதிரி கொதிக்கணும். கொதித்த பிறகு மியாக்கா நியூடுல்ஸ் சேமியா இருக்குது பார்த்தீங்களா, இவரை நல்லா கொதிக்கும் போது போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி வச்சா போதும். நான் கொஞ்சம் ட்ரையாக வேணுன்றதுக்காக தண்ணி கம்மி பண்ணியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு உப்புமா மாதிரி நல்லா குழ குழன்னு வேணுன்னா இது நம்ம தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இப்படி போட்டேன்னா இப்போ பாருங்கள், இது போட்டு இது இப்படி அடக்கிட்டேன்னா நல்லா 2 மினிட்ஸ் நூடுல்ஸ் நல்லா ஆகிடும். போட்டு அப்படியே பரட்டி விட்டுருங்க, நல்லா ட்ரையாக வரும். ஓகேவா? நான் ஃபினிஷிங்கில் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், சேமியா ட்ரை ஆகிடுச்சா? இதில் கருவேப்பிலை மேலே அப்படியே தூவி இறக்கிட வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். இதுக்கு நோ சைடிஷ், இப்படியே சாப்பிட்லாம். ஓகே.